நபிகளாரின் எதிரியை கொன்ற சிங்கம்.
அபுலஹப்பின் மகன் உதைஃபா நபிகளாரிடம் வந்து அத்தியாயம் அந்நஜ்மை ஓதி காண்பித்து, இதை நான் மறுக்கிறேன் என்று கூறி நபிகளார் மீது பாய்ந்து அவர்களது சட்டையை கிழித்து அவர்களது முகத்தில் எச்சிலை துப்பினான். ஆனால் எச்சில் நபிகளார் அவர்கள் மீது விழவில்லை. அந்நேரத்தில் நபிகளார் அவர்கள், அல்லாஹ்வே, உனது மிருகங்களிலிருந்து ஒரு மிருகத்தை அவன் மீது சாட்டுவாயாக என்று அல்லாஹ்விடம் வேண்டினார்கள். அவர்களின் இந்த வேண்டுதலை அல்லாஹ் அங்கீகரித்து கொண்டான். இச்சம்பவத்திற்கு பிறகு உதைஃபா குறைஷியர்கள் சிலருடன் மக்காவில் இருந்து பயணமானான். ஷாம் நாட்டின் ஜர்கா என்ற இடத்தில் தங்கிய போது அன்றிரவு ஒரு சிங்கம் அவர்களை சுற்றி சுற்றி வந்தது. அப்போது உதைஃபா, எனது சகோதரனின் நாசமே, அல்லாஹ்வின் மீது ஆணையாக முகம்மது எனக்கு எதிராக வேண்டிக் கொண்டது போல் இந்த சிங்கம் என்னை தின்றே முடிக்கும். நானோ ஷாமில் இருக்கின்றேன், அவர் மக்காவில் இருந்து கொண்டே என்னை கொன்றுவிட்டார் என்று கூச்சலிட்டான். பிறகு அவனை தங்களுக்கு நடுவில் ஆக்கி கொண்டு மற்றவர்கள் அவனை சுற்றி தூங்கினார்கள். ஆனால் இரவில் அந்த சிங்கம் அவர்களை தாண்டி சென்று உதைஃபாவின் கழுத்தை கடித்து குதறி கொன்று விட்டது.